ஸோ சிம்ம ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ சிம்மம் இவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் வந்து ஆஹ் இவங்களுக்கு இந்த ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு அவங்க சில்ட்ரனோட இருக்கிற ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், பார்ட்னரோட இருக்கிற ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ஸோ யாரோட இவங்க ரிலேஷன்ஷிப் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்களோ அது இந்த மாதம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதில் நிறைய மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் நடக்கும். சம் கைண்ட் ஆஃப் அந்த செரிமோனி, செலிப்ரேஷன் இதெல்லாம் இன்னும் அவங்கள உற்சாகப்படுத்தும். இதெல்லாம் அவங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் அதிகப்படியான ஒரு இன்னும் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த லவ் அண்ட் கம்பேஷன், அந்த அன்பு, கருணை இதெல்லாம் வந்து வெளியே கொண்டு வரும் அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த ஜூன் மாதம் வந்து அவங்க ஏதோ ஒரு புதிய விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு இருக்கு. ஸோ அந்த புதிய விஷயம் ஸ்டார்ட் பண்றதுனால அந்த ஒரு இன்ஃபினிட் மாதிரி எதெல்லாம் அவங்க லைஃப்ல முடங்கினதா நினைச்சாங்களோ, முடிஞ்சு போனதா நினைச்சாங்களோ அது கூட துளிர் விட ஆரம்பிக்கும். ஸோ அப்படி ஒரு ப்ராசஸை வந்து இந்த மாதம் அவங்களும் செய்வாங்க. அதற்கான ஒரு வாய்ப்பும் வந்து யூனிவர்ஸ் வந்து கொடுக்கும். ஸோ ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். லவ், மேரேஜ் சார்ந்த, அவங்க பார்ட்னர் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து அந்த ஒரு இமோஷன்ஸை ஷேர் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கட்டும், அதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது.